ஸ்ரீ சாய் பகவானே நாங்கள் தங்களின் தரிசனத்தால் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் எப்போதும் எங்களின் வாழ் அன்பு கொண்டு தயவுள்ளவராக இருந்து எங்களை காத்தருளுங்கள் நாங்கள் எப்போதும் தங்கள் முனித நாமத்தை உச்சரிக்கவும் தங்கள் பாதாம்புயத்தை சரணடையவும் கருணை காட்டுங்கள் தங்களின் பஜனையின்பாலும் பாத கமலங்களின் பாலும் எங்களின் மனம் எப்போவும் லகித்திருக்க ஆசீர்வதியுங்கள் தங்களின் அருள் நல்லெனவில்லா மருளி எங்களை பாதுகாக்கட்டும் ஸ்ரீ சாய் பகவானின் அருளாற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உழுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாகவும் வாழ்நாள் முழுமைக்கும் ஸ்ரீ சாய் பகவானின் அருக்கருணையினால் நலம் மேலாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் உயர்கல்வி மெய்ஞானம் பெற்று வாழ்நாள் முழுவதும் வளமோடு வாழ்வோம் वाल <studied> <habitude> Shallie, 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 शारी शारी जय शागराम्